வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் MASTER KANNAN. நண்பர் ஒருத்தர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தார், இது மாதிரி மாஸ்டர் நான் வந்து ஜிம் நல்லா பண்ணுறேன், ஜிம் ஒர்க் அவுட் பண்ணுறேன், பாடி வந்து நல்லா ஃபிட்டாக தான் இருக்கிறேன். என்னோட வந்து என்கிட்ட என்னோடய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, நான் வந்து எந்த ஹேபிட் என்கிட்ட கிடையாது, பீடி சிகரெட் தம்பாக்கு எந்த ஹேபிட் இல்லை. அதனால் நான் வந்து எந்த ஹேபிட் இல்லைங்கிறனால என்னால் ரன்னிங் நல்லா பண்ண முடியுங்கிற கான்ஃபிடென்ட்டாக நான் இருந்தேன். ஆனால் என்னால் ரன்னிங் பண்ணும்போது கண்டிப்பாக என்னால் ரன்னிங் ஓடவே முடியல, பயங்கர மூச்சு வாங்குது, மசில்லாம் பிடிக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இது வந்து காமனாக உள்ள பிரச்சனை, ஓகேங்களா. ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு முன்னாடி நானும் அப்படி தான் இருந்தேன். ஸோ நம்ம தான் மார்ஷல் ஆர்ட் பண்ணுறோம், நம்மள்ட்ட எந்த ஹேபிட்டும் கிடையாது, இது எந்த கெட்ட கெட்ட பழக்கமும் கிடையாது, பீடி சிகரெட்டு தம்பாக்கு இது மாதிரி வந்து ஒரு உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய எந்த கெட்ட பழக்கமும் இல்லை. அதனால் நம்ம வந்து இது மாதிரி நம்ம கண்டிப்பாக நம்மளால் முடியும்னு நினச்சிக்கினேன். ஆனால் நானும் வந்து வேலைக்கு ட்ரை பண்ணும்போது, அப்போ வேலைக்கு ஜாயின் பண்ணி பதினெட்டு வருஷம் ரன்னிங் போயிட்டுருக்கு. அதுக்கு முன்னாடி நான் அப்படி தான் இருந்தேன், ஓகேங்களா. அப்போ நம்ம நாளடைவில் தெரிஞ்சுக்கிற விஷயங்கள்லாம் ரொம்ப இப்போ அவங்களுக்கு சிம்பிளாக ஷார்ட்டாக உங்களுக்கு நான் உங்களுக்கு வந்து கிளியராக சொல்கிறேன், ஓகேங்களா. இப்போ நம்ம இந்த ரன்னிங் கான்செப்ட்லேயே ஒரு ஸ்போர்ட், அதாவது இந்த ரன்னிங் சம்மந்தமான ஜிம்மு சம்மந்தமான ஒரு ஸ்போர்ட்ஸ் நம்ம வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன், ஓகேங்களா. இப்போ வந்து ரன்னிங், ஓகேங்களா. ரன்னிங் வரும்போது லாங் ரன்னர் கிட்டத்தட்ட வந்து அப்போ ஃபைவ் கிலோமீட்டருக்கு மேலே, ஃபைவ் கிலோமீட்டர் ஃபைவ் அபோவ் அதுக்கு மேலே ஓடுறவங்க, இந்த மேரத்தான் ரேஸ் ஓடுறவங்க, அந்த மாதிரி பார்த்துங்க. அவங்க வந்து எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஹெவி வெயிட்னு இருக்க மாட்டாங்க, சிக்ஸ்டி பிலோ தான் இருப்பாங்க, ஓகேங்களா. சிக்ஸ்டி அபோவ் ரொம்ப ரொம்ப ரேர், பிலோ ஃபிஃப்டி கூட இருப்பாங்க, ஓகேங்களா. அவங்களுடைய பாடி கண்டிஷன் அப்படி தான். இதெல்லாம் ரீசன் உங்களுக்கு என்னென்ன அப்படிங்கிறத லாஸ்ட்டாக சொல்லிடுறேன், தெளிவாக புரியுற மாதிரி சொல்லிடுறேன். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதே ரன்னிங் சம்மந்தப்பட்டதில் அந்த hundred metre, two hundred metre, four hundred metre relay relay பண்ணுறவங்க, அதாவது உசேன் போல்ட் அந்த மாதிரி இருந்துச்சுங்க. இவங்கள பார்த்தீங்கன்னா நல்ல வெயிட்டாக இருப்பாங்க. நல்ல வெயிட்னா ஒரு sixty five seventy eighty K G இருப்பாங்க. பாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மென் ஃபிசிக் லெவலாக பாடி பில்டிங் லெவலில் அவங்க பாடி இருக்கும், ஓகேங்களா. தேர்ட் வந்து பார்த்தீங்கன்னா பாடி பில்டர். பாடி பில்டர்னு பார்க்க போனால் உங்களுக்கு நார்மலாகவே இப்போ வந்து நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு அறுபதுலேருந்து ஹன் அபோவ் ஹண்ட்ரட் வரைக்கும் கூட அவங்க பாடி பில்டிங் மெயின்டைன் பண்ணுவாங்க, ஓகேங்களா. ஸோ அவங்களுடைய என்ன கண்டிஷன்ஸ் எதனால் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். அவங்களுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த world strongest man, strong person இருப்பாங்க பார்த்தீங்களா. ஃப்ளைட்லாம் ஒரு ஆளை இழுப்பாங்க, பெரிய பெரிய கல்லை தூக்குவாங்க, ஓகேங்களா. ஒரு நாலு பேர் செய்கிற வேலையை ஒரு ஆள் செய்வாங்க, ஓகேங்களா. அந்த மாதிரி பயங்கரமான ஸ்ட்ராங்கஸ்ட் மேன் இருப்பாங்க. இப்போ இவங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா பாடி டிஃப்ரெண்ட், ஓகேங்களா. ஆனால் அவங்களுக்கு எல்லாருமே ஃபிட்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கும் வந்து தேவையில்லாத விஷயங்கள், அதாவது நீங்கள் சொல்கிற மாதிரி தான் எந்த கெட்ட பழக்கமும் இருக்காது. ஆனால் ஒருத்தர் செய்கிறத ஒருத்தர் செய்ய முடியாது, ஓகேங்களா. இப்போ உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா இவங்கள்ட்ட கெட்ட பழக்கம் இல்லை, ஓகேங்களா. ஆனால் அவங்க அவங்க ஃபீல்டுக்கு ஏற்ற மாதிரி, ஓகேங்களா, அவங்களுடைய உடற்பயிற்சியை மெயின்டைன் பண்ணுறாங்க. ஃபுட்டும் அதே மாதிரி மெயின்டைன் பண்ணுறாங்க. ஃபுட்டு ரொம்ப ரொம்ப முக்கியம், அவங்க செல்கிற உடற்பயிற்சியும் ரொம்ப ரொம்ப முக்கியம், ஓகேங்களா.
இப்போ மேரத்தான் ரேஸ் ஓடுறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க பாடி வெயிட்டை மெயின்டைன் பண்ணிக்குவாங்க. பண்ணிக்கிறதுக்கு மேக்ஸிமம் ஃபுட்டு தான் எடுப்பாங்க. எவ்வளோ முடியுதோ மினிமம் வந்து அவங்களுக்கு மினிமம் டு மேக்ஸிமம் ஃபுட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு வேளை சாப்பிட்ற சாப்பாடு தான் அவங்க மூணு வேளையும் எடுப்பாங்க. ஆனால் ஹெல்த்தியாக தான் இருப்பாங்க அவங்களுக்கு. ஓகேங்களா? ப்ரோட்டீன் எடுத்துக்கோங்க, வெஜிடபிள்ஸ் அதிகம் அதிகம் எடுப்பாங்க, கார்ப்ஸும் எடுத்துக்குவாங்க. அவங்களுக்கு அந்த பாடி வெயிட்டை அதிகப்படுத்தாமல் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த லிமிட் ஃபுட்டே ஃபாலோ பண்ணிக்கிட்டு கரெக்டாக மெயின்டைன் பண்ணி அவங்களுடைய டார்கெட் வந்து பார்த்தீங்கன்னா லாங் ரன்னிங்கு அவங்க அவங்களுடைய டார்கெட்டு அவங்களுடைய ஆம்பிஷன் பார்த்தீங்கன்னா அதை நம்ம கவர் பண்ணுறது என்ன பண்ணணுமோ அந்த மாதிரி ஃபோக்கஸ் பண்ணி அதுவே தான் ப்ராக்டிஸாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ அதே மாதிரி மேரத்தான் ரேசர் பார்த்தீங்கன்னா சரி, அது நம்மளுடைய அத்லெட் பிளேயரை பார்த்தீங்கன்னா அந்த ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அதை மாதிரி அதுக்கு என்ன தேவை அப்படின்னா அது வந்து சொல்லுவாங்க குதிரை திறன் அப்படிங்கிற மாதிரி. இப்போ சிறுத்தை ஓடுது அப்படின்னா ஓகே, சிறுத்தை ஓடுது, நாயும் ஓடுது, ஓகேவா? இப்போ சிறுத்தை வந்து பயங்கர வேகமாக ஓடிடும், ஆனால் அதான் ரொம்ப லாங் ஓட முடியாது. ஓகேங்களா? இப்போ நாயின்னு சொல்ல நினைக்காதீங்க, நாய் வந்து எல்லாருக்கும் பிடிக்கிற விஷயம் தான், எனக்கும் பிடிக்கும். ஓகேங்களா? நாய் வந்து பார்த்தீங்கன்னா ஓடிக்கிட்டே இருக்கும். அதை நாலு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் பார்க்காது, ஒரே ஸ்பீடில் அதை பாட்டு ஓடிக்கிட்டே இருக்கும். அது மாதிரி குதிரை வந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், குதிரை என்ன பண்ணுன்னா சிறுத்தை வேகத்தில் நாய் மாதிரி ஓடும். ஓகேங்களா? என்னன்னா சிறுத்தை வேகத்தில் குதிரையும் போயிட்டு இருக்கும். சொல்லப்போனால் சிறு சிறுத்தை வந்து ஒரு ஒன் டென் கிலோமீட்டர் ஸ்பீடில் போகுதுன்னா குதிரை வந்து எயிட்டி டு நைன்ட்டி ஸ்பீடில் போகும், கண்டிப்பாக போகும். அது மாதிரி ஷார்ட்டாக போகாது, லாங்காக போயிட்டு இருக்கும். ஓகேவா? இப்போ இந்த கான்செப்ட்டுங்கிறது எதுக்கு சொல்லுவாங்கன்னா, குதிரையோட உடல் பலம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், குதிரை ஒரு ஆள் தூக்கிட்டு ஒரு அளவுக்கு பலம் இருக்கும். அப்போ இப்போ நம்ம லாங்கை விட்டுருவோம். அப்போ ஷார்ட்டுன்னு எடுக்கும்போது சிறுத்தையும் கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப லீனாக இருக்காது, நல்ல ஒரு நல்ல ஹெல்த்தியான சிறுத்தை பார்த்தீங்கன்னா கூட நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கும். ஓகேங்களா? அப்போ அதுக்கு வந்து ஸ்ட்ராங்கும் தேவை, ரெகுலர் ப்ராக்டிஸும் தேவை, அத்லெட் சம்மந்தமான ப்ராக்டிஸும் தேவை. இப்போ உசேன் போல்ட் எடுத்துக்கங்க, இல்லை அவங்க கூட உள்ள எல்லா பிளேயர்ஸுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஹண்ட்ரட் மீட்டர் பிளேயர்னு பார்த்தீங்கன்னா அவங்க லெக்கு பவர் முதற்கொண்டு லெக்கு ஆர்ம்ஸு செஸ்ட்டுலாம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆப்ஸ் முதற்கொண்டு பாடி பில்டர் நிகராக இருக்கும். ஒரு மென் ஃபிசிக் பாடி பில்டர் என்ன மாதிரி இருப்பாங்களோ அந்த மாதிரி இருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ அவங்களுக்கு அதுக்கேற்ற உணவு, அதுக்கேற்ற பயிற்சி பண்ணுவாங்க. ஓகேங்களா? உணவுங்கிறது அவங்க உடலை டிசைன் டிசைன் பண்ணும். இந்த பயிற்சிங்கிறது நீங்கள் கொண்டு போகிற டார்கெட்டை டிசைன் பண்ணணும், நீங்கள் என்ன டார்கெட்டுக்காக பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது. அதாவது பாடி பில்டிங் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இப்போ பாடி பில்டர் என்ன பண்ணுவாங்கன்னா ரன்னிங் பண்ண மாட்டாங்க. ஏன்னா ரன்னிங் பண்ணக்கூடாது அப்படிங்கிற கான்செப்ட் இருப்பாங்க. ரன்னிங் பண்ண முடியாதுங்கிறத ரன்னிங் பண்ணக்கூடாது, ஏன்னா மசில்ஸ் உடையும். ரன்னிங்கிறது அவங்க டார்கெட் கிடையாது. ஓகேங்களா? ஜாக்கிங் பண்ணுவாங்க, வாக் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஆனால் ரன்னிங்கிறது அவங்க டார்கெட் இல்லை. ஓகே, அப்போ நீங்கள் பாடி பில்டிங் ஃபோக்கஸ் பண்ணி நீங்கள் ஜிம் பண்ணுவீங்க, நல்ல மசில் டெவலப் ஆகும், நீங்கள் அதே ஃபோக்கஸில் போயிட்டு இருப்பீங்க. ஓகேவா? திடீர்னு நீங்கள் ரன்னிங் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் உடம்பும் சரி, உங்களுடைய இன்டர்னல் ஆர்கன்ஸ், உங்களுடைய முக்கியமாக உங்களுடைய heart blood circle blood circulation ஃபாஸ்ட்டாக உங்களால் ஹார்ட் வந்து ஏற்றுக்க முடியாது. ஓகேங்களா? அப்போ இதை நீங்கள் மூளை புரிஞ்சுக்கணும்.
நீங்கள் திடீர்னு ஒரு நாள் ரன்னிங் பண்ணிட்டு என்னால் ரன்னிங் பண்ண முடியல மாஸ்டர், இல்லை நான் ஒரு வாரமாக ட்ரை பண்ணுறேன், ஒரு மாதம் ட்ரை பண்ணுறேன், என்னால் ரன்னிங் பண்ண மூச்சு வாங்குது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு மாதத்துக்கு மேலே நீங்கள் பாருங்கள். அதுக்கப்புறம் கண்டிப்பாக எந்த ஒரு விஷயத்தையும் நாற்பது நாளைக்கு மேலே நீங்கள் பண்ணிட்டீங்கன்னாவே அதை நீங்கள் கண்டிப்பாக அந்த விஷயத்தை உங்களுக்கு நீங்கள் அடி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் ஓகே. அதனால் நீங்கள் ரெகுலராக ட்ரை பண்ணி பாருங்கள், பண்ண முடியும். இப்போ வேர்ல்டு ஸ்ட்ராங்கஸ்ட் மேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாத்துக்கும் ஓவரால் ஹெவி ஃபுட் எடுக்கிறவங்க அவங்க தான். ஓகேங்களா? பாடி பில்டர் சாப்பிட்றதுல என்ன ஒன்றுமே கிடையாது. செம்ம ஹெவி ஃபுட் எடுப்பாங்க. ப்ரோட்டீன், கார்போஹைட்ரேட்ஸ், விட்டமின், அதாவது மைக்ரோ மேக்ரோ. ஓகேங்களா? மேக்ரோ ஃபுட்டுன்னு பார்க்க போனீங்கன்னா ப்ரோட்டீன், கார்போஹைட்ரேட், ஃபேட். மைக்ரோ ஃபுட்டுன்னு பார்க்க போனீங்கன்னா நியூட்ரிஷன் எல்லாமே வந்து உங்களுக்கு கீழே ஒரு நியூட்ரிஷன், அதாவது வந்து vitamins, minerals, calcium, fibre, zinc, magnesium, okay, iron, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஏ டு செட் எல்லாமே அவங்களுக்கு தரமான ஃபுட் எடுப்பாங்க. இவங்க எல்லாமே அப்பப்போ வந்து டாக்டர் செக்அப் பண்ணிக்குவாங்க. ஓகேங்களா? டாக்டர் செக்அப் பண்ணிட்டு அவங்க வந்து அவங்களுடைய கண்டிஷன்ஸை மெயின்டைன் பண்ணி பார்த்துவாங்க. ஓகே, அது வேறு கான்செப்ட். இந்த ஹெவி, அதாவது நான் சொல்கிறேன் ஸ்ட்ராங்கஸ்ட் மேன் வந்து பார்த்தீங்கன்னா ரன்னிங்கில் வாய்ப்பே கிடையாது, பண்ணவே மாட்டாங்க. ஓகேங்களா? ஏன்னா அவங்களுக்கு தேவையில்லை. ஓகேவா? அவங்களுக்கு தேவை மசில் ஸ்ட்ரென்த்தனிங். ஓகேங்களா? ஓவரால் மசில் ஸ்ட்ரென்த்தனிங், அதுக்காக என்ன எக்ஸசைஸோ அதை தான் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. ஜாக்கிங் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஜாக்கிங் அதிகம்னா அதிக அதிகபட்சம் வாக் பண்ணுவாங்க, நார்மலாக வாக் பண்ணுவாங்க. சின்ன ஒரு ரொம்ப இல்லாமல் ஒரு one to two kilometre walk பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அவங்க ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஃபோர் ஹவர்ஸ் இருந்தாலும் ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க வந்து ஒர்க் அவுட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்ன ஈவெண்ட் பண்ணுறாங்களோ ஹெவியாக தான். நம்ம வந்து நம்ம ஹெவி நினச்சி ஒரு ஒரு ஜிம் பிளேயர் ஒரு ஒர்க் அவுட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, ஒரு பாடி பில்டர் ஹெவி நினச்சி பண்ணுற ஒர்க் அவுட்டை அவங்க வார்ம் ஸ்ட்ரெஸ்னால் பண்ணுவாங்க. யார்? World strongest man. அப்படி பார்க்க போனால் பாடி பில்டரோட வேர்ல்டு ஸ்ட்ராங்கஸ்ட் மேன் ஸ்ட்ராங் அப்படின்னா ஸ்ட்ராங் தான். ஓகேங்களா? பாடி பில்டர்னா பாடி வேணால் பார்க்க பயங்கரமாக இருக்கும், ஃபிட்னஸாக இருப்பாங்க. அவங்களோட லெவலுக்கு அவங்க வந்து நல்ல ஃபிட்னஸ், நல்ல ஹெவி சாம்பியனாக இருப்பாங்க. நல்ல வெயிட் லிஃப்டிங் எல்லாமே பண்ணுவாங்க. வெயிட் லிஃப்ட் பண்ணுறதுனா ஒரு ஒர்க் அவுட் ஸ்குவாட் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாம் பண்ண. ஆனாலும் கூட வேர்ல்டு ஸ்ட்ராங்கஸ்ட், அந்த ஸ்ட்ராங்கஸ்ட் மேனுங்கிற அந்த கண்டென்ட், அந்த கான்செப்டில் பாடி பில்டரெல்லாம் சைன் பண்ண முடியாது பெரிய லெவலில். ஓகேவா? அதை மாதிரி நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ இவ்வளோ விஷயம் உங்களுக்கு கிளியராக சொல்லியிருக்கேன்ல, இப்போ இதில் உங்களுக்கு புரியும் நான் என்ன சொல்ல வரேன்னு சொல்லிட்டு. நம்ம ஜிம் ஒர்க் அவுட்டில் ஜிம் பண்ணும்போது கார்டியோ சம்மந்தமான ஒர்க் அவுட் நம்ம பண்ண மாட்டோம். அதாவது ரன்னிங் சம்மந்தமான ஒர்க் அவுட், சைக்கிளிங்காக இருக்கட்டும், ட்ரெட்மில்லாக இருக்கட்டும், சும்மா அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் பண்ணிட்டு வந்துடும். ஓகேங்களா? அப்படியே நீங்கள் ரன்னிங் ஃபோக்கஸ் பண்ணி பண்ணணும்னா கூட ட்ரெட்மில்ல ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் பண்ணுவீங்க, அதுலேயே மூச்சு வாங்க சொல்லிட்டு வந்துடும். ஓகேங்களா? நீங்கள் அப்படி பண்ணால் அது வந்து உங்களுக்கு லைஃப் டைம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகாது. ஓகேங்களா? நீங்கள் கிரவுண்ட்லேயோ இல்லை ரோட்லேயோ எம்டி ஸ்டமக்கில் மார்னிங் டைமில் ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு கொஞ்சம் ரன்னிங் பண்ணுங்கள், அப்புறம் முடியல நடந்து போங்க, மறுபடியும் கொஞ்சம் ஜாக் பண்ணுங்கள். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வாக்கிங், ஜாக்கிங், ரன்னிங், மறுபடியும் வாக்கிங், ஜாக்கிங், ரன்னிங், இப்படியே ஃபோக்கஸ் பண்ணி போங்க. ஓகேவா? இப்படியே நீங்கள் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி உங்களுடைய அந்த அந்த கண்டிஷனை உங்கள் பாடி கொண்டு வரணும். ஓகேவா? இப்போ ஜிம்முங்கும் போது யார் வேணாலும் பண்ணலாம். ஓகேவா? வித்தின் ஒரு டூ டூ வீக்ஸில் அவங்க வந்து ஒர்க் அவுட் பண்ணிடலாம். அவங்களுக்கு புரிஞ்சுக்குவாங்க. அங்கே வந்து ட்ரைனர் சொல்லி கொடுத்தா அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, ஒர்க் அவுட் பண்ணலாம். ஓகேங்களா? ஆனால் ரன்னிங்கிறது அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு கொண்டு வர முடியாது வித்தவுட் நீங்கள் வந்து ப்ராக்டிஸ், ரெகுலர் ப்ராக்டிஸ் இல்லாமல். எப்படி வச்சாலும் வந்து டூ டு த்ரீ மந்த்ஸ் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ரிசல்ட் வரும். ஓகேங்களா? நீங்கள் நினச்ச மாதிரி டார்கெட் பண்ண முடியும் உங்களால். இப்போ இப்போ ஜிம்மு பண்ணுறோமே, அதனால் வந்து நமக்கு வந்து என்ன அப்படின்னு இப்படி சொல்லி ஜிம்மு தப்பாக சொல்கிறோம் அப்படிலாம் கிடையாது, ஓகேவா? ஜிம் என்னோடய உயிர், என்னுடைய கோயில் ஜிம்மு தான், ஓகேவா? ஸோ நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, அதாவது ஒரு பக்கத்து கோயில் இருக்குது, ஒரு பக்கத்து ஜிம் இருக்குது, அப்போ நான் ஃபஸ்ட்டு ஜிம்முக்கு போயிட்டு தான் கோயிலுக்கு போகணும், ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி நான் என்ன சொல்கிறேன்னா கான்செப்ட்டு, ஜிம்மில் உங்களுக்கு கார்டியோ சம்மந்தமான ஒர்க் அவுட் என்ன இருக்குன்னா ஸ்குவாட் மட்டும் தான், ஓகேவா? அந்த ஸ்குவாட் பண்ணும்போது நீங்கள் லெக்குக்கான ஸ்குவாட் பண்ணும்போது மட்டும் தான் உங்களுக்கு மூச்சு அதிகமாக வாங்கும். அதனால் நிறைய பேர் ஸ்குவாட் பண்ணுறதே கிடையாது, ஓகேவா? நீங்கள் மற்ற எந்த ஒர்க் அவுட்டாக இருக்கட்டும், நீங்கள் ஆர்ம்ஸுக்கு நீங்கள் வந்து டம்பிள் கர்ல் பண்ணுங்கள், பார்பிள் கர்ல் பண்ணுங்கள், ஷோல்டர் ப்ரெஸ் பண்ணுங்கள், ஓகே, பெஞ்ச் ப்ரெஸ் பண்ணுங்கள், நீங்கள் எது பண்ணாலும் லாட் புல் டவுன் பண்ணுங்கள், எது பண்ணாலுமே உங்களுக்கு மூச்சு வந்து நீங்கள் நார்மல் பிரீத்தர்லாம் இருப்பீங்க, ஓகேவா? நார்மல் ஃபங்க்ஷனாக தான் இருக்கும் உங்களுக்கு, மசில் ஸ்ட்ரென்தனிங் ஓகே. ஆனால் கார்டியோன்னு பார்க்க போனால், இல்லை மாஸ்டர் என்னால் வந்து ரன்னிங் வந்து என்னால் ரெகுலராக பண்ண முடியாது, நான் வந்து ஒரு இந்த மாதிரி Saturday Sunday weekly one or two time practice பண்ணிக்கிறேன். அது வரைக்கும் நான் வந்து என்ன பண்ணணும்னா, ஜிம்முக்கு போயிட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர், ஓகேங்களா? ஆஃப் அன் ஹவரில் நீங்கள் வார்ம் அப் செஷன் ஒரு பத்து நிமிஷம் முடிச்சுட்டு அடுத்த இருபது நிமிஷம் ட்ரெட்மில் மட்டுமே நீங்கள் பண்ணுங்கள், வேறு எதுவும் தேவையில்லை. ட்ரெட்மில்லில் மேக்ஸிமம் ஜாக்கிங் பண்ணுங்கள், ரன்னிங் பண்ண அவசியம் இல்லை, ஓகேவா? ஜாக்கிங் பண்ணுங்கள், ஓகேங்களா? நல்லா ஜாக்கிங் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு லாஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து சைக்கிளிங் பண்ணுங்கள். அப்புறம் ரிலாக்ஸேஷன் நீங்கள் நார்மல் ரிலாக்ஸ் பண்ணிட்டு ஜிம் ஒர்க் அவுட் ஸ்டார்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? இல்லை நீங்கள் மசில் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ரன்னிங் மறந்துடுங்க, ஓகேங்களா? ரன்னிங்கையும் வச்சுக்கிட்டு நீங்கள் மசிலையும் டெவலப் பண்ணணும்னா, இப்போ நான் இருக்கேன், ஓகே, நான் வந்து ஒரு physical trainer with gym trainer, ஒரு மார்ஷல் ஆர்ட் ட்ரைனர், ஓகேவா? ஆனால் நான் வந்து ஓவரால் எல்லாத்தையும் ரெடி பண்ணும்போது நான் பாடி பில்டிங்னு போனாலும் கூட என்னால் ஓப்பனாக சொல்ல போனால் நான் ப்ராப்பர் பாடி பில்டிங் காம்படிஷன் நான் போ ட்ரை பண்ணேன், என்னால் முடியல, ஓகேங்களா? மிஸ்டர் சவுத் இந்தியா பண்ணும்போது கூட என்னுடைய ட்ரைனர், என்னுடைய மாஸ்டர் சொன்னது கூட என்னன்னா, பாடி பில்டிங், அதாவது ஜிம் சம்மந்தப்பட்ட பாடி பில்டிங் மாஸ்டர் சொன்னது, நீங்கள் வந்து ஒரு நைன்ட்டி ஃபைவ் கேஜி வெயிட் கொண்டு வாங்க, அதுக்கப்புறம் செவன்ட்டி ஃபைவ் கொண்டு வந்துடலாம், டுவெண்ட்டி கேஜி வெயிட் லாஸ் பண்ணி நம்ம சூப்பரான ஒரு குவான்டிட்டியான ஒரு பாடி பில்டிங் ஸ்டேஜ் ஏறலாம் நீங்கள், ஏன்னா நீங்கள் பண்ணக்கூடிய மிஸ்டர் சவுத் இந்தியா அப்படின்ட்டு ரொம்ப சப்போர்ட்டிவாக சப்போர்ட்டிவாக பேசினார். பட் என்னால் எயிட்டி ஃபைவ் கேஜிக்கு மேலே போகவே முடியல. ஏன்னா நான் வந்து ஃபிசிக்கல் ட்ரைனர், ஒரு ஆர்மியில், அதாவது சிஆர்பிஎஃப்ல physical trainer, central reserve police paramilitary ஃபோர்ஸில் அந்த ஃபிசிக்கல் ட்ரைனராக இருந்துக்கிட்டு காலையில் குறைஞ்சபட்சம் டூ டு த்ரீ கிலோ கிலோமீட்டர்ஸ்லேருந்து சிக்ஸ்டீன் கிலோமீட்டர் வரைக்கும் நான் அவங்கள ரன்னிங் கூட்டி போகணும் ஃபுல் வீக்கில். ஒரு நாள் மூணு கிலோமீட்டர், அஞ்சு கிலோமீட்டர், எட்டு கிலோமீட்டர், பத்து கிலோமீட்டர், பதினாறு கிலோமீட்டர் இப்படி ரன்னிங், ஓகேவா? அப்படி இருக்கும்போது என்னால் கண்டிப்பாக மசில் பில்டப் பண்ணி அதுக்கப்புறம் நான் வந்து அதை கட்டிங் சீசன் பல்கிங் கொண்டு போக முடியல, கட்டிங் சீசன் கொண்டு வர முடியல. ஏன்னா ரெண்டையும் என்ன செஞ்சாகணும். அப்படி இருக்கும்போது எனக்கு சரி பாடி பில்டிங்காக நம்மளால் எவ்வளோ முடியுமோ தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக அந்த ஃபீல்டில் ஃபுல்லாக இறங்கி நான் மிஸ்ஸஸ் சவுத் இந்தியா வரைக்கும் நான் போயிட்டு வந்தேன். மற்றவங்களோட அந்த சீசனில் பார்த்தீங்கன்னா அந்த பாடி பில்டிங் ஸ்டேஜில் நாங்கள் வந்து முப்பத்தி ஆறு பேர் இருந்தோம் என்னுடைய கேட்டகரியில். டாப் டென்னில் வந்துட்டாலே நான் போதும்னு நினச்சேன், ஓகேவா? ஏன்னா அந்தளவுக்கு எல்லாம் பயங்கரமாக இருந்தாங்க. நான் அதேமாதிரி டாப் டென்னில் வந்தேன், டாப் ஃபைவ்க்குள்ளே வந்தேன், ஓகேங்களா? ஆனால் என்னுடைய பாடி மட்டும் தான் பார்த்தீங்கன்னா பழைய ஃபோர் வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க, அத்லட் மாதிரி இருக்கும் பாடி, ஓகேவா? தைஸ் லெக் முத கொண்டு அத்லட் மாதிரி தான் இருக்கும், முடிஞ்சு பாடி பில்டிங் லைனில் இருக்காது. நான் என்னோட உண்மை என்னவோ அதை உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஏன்னா நான் ரன்னிங்கும் பண்ணிகிட்டு இருந்தேன், இந்த ஜிம் பாடி பில்டிங் ட்ரை பண்ணேன். அப்போ என்னன்னா ஏதாவது ஒன்று தான் சைன் பண்ண முடியும், ஓகேங்களா? ஆனால் ரெண்டையும் பண்ணுனா அதுக்காக நீங்கள் ஒன்று விட்டு ஒன்று, ஒன்று விட்டு ஒன்று அப்படி தான் கொண்டு போக முடிஞ்சு. நீங்கள் ரன்னையும் பண்ணிக்கிட்டு பாடி பில்டிங் நீங்கள் வந்து போகணும், அது ப்ராப்பர் பாடி பில்டிங்காக வரணும் அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து கஷ்டம், ஓகேங்களா? நீங்கள் பாடி பில்டிங் பண்ணுங்கள், கொஞ்சம் ரன்னிங் அவாய்ட் பண்ணி வைங்க. ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு ரன்னிங் நீங்கள் வாக்கிங்லாம் போகலாம் வரலாம். ரன்னிங் பண்ணும்போது உங்களுக்கு என்ன ஆகும்னா ஃபேட் லாஸ் அதிகமாகும், வாட்டர் அதிகமாக சொட்டிங்ஸ் அதிகம் போகும். வாட்டர் உடம்புல இரு அதிகம் இருந்தால் தான் மசில் குவான்டிட்டி உங்களுக்கு நிற்கும், ஓகேங்களா? மசில் பல்கிங் நிற்கும். அதுக்கப்புறம் தான் வந்து நீங்கள் கட்டிங் சீசனில் போகும்போது நீங்கள் வாட்டர் கட் பண்ணி பியூர் மசிலை கொண்டு வர முடியும். நீங்கள் ரன்னிங் பண்ணுறீங்க அப்படின்னா சொட்டிங் ப்ளஸ் ஃபேட் லாஸ் ஆகும். இப்போ ஃபேட் ரொம்ப முக்கியமான உடம்புக்கு முக்கியம் தான், ஓகேங்களா? அதுவும் பல்கிங் சீசனில் உங்களுக்கு ஃபேட்டும் முக்கியம், கார்ப்ஸு, ப்ரோட்டீன், வாட்டர் இது எல்லாமே வந்து உடம்பு உங்களுக்கு நிற்கணும்னா நீங்கள் வந்து ரன்னிங் வந்து அவாய்ட் பண்ணிடணும், ஓகேவா? ஸோ நம்ம நீங்கள் கேட்டதுக்கு ஃபுல் ஓவரால் உங்களுக்கு ரிசல்ட் நான் சொல்லிட்டேன், ஓகேங்களா? அதனால் எதையுமே நீங்கள் பயிற்சி பண்ண முடியாது எதுவுமே கிடையாது. நீங்கள் எந்த ஹேபிட் இல்லைன்னு சொல்கிறீங்க, அதனால் எந்த பிரச்சனையும் ஒன்றும் இல்லை. ஹேபிட் ஒன்று சில ஒரு சில ஹேபிட் இருந்தாலும் கூட நீங்கள் அதை அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் பயிற்சியில் இறங்குங்க, கண்டிப்பாக முடியும். எதுவுமே நான் சொல்லிட்டேன்ல, ஒரு நாற்பது நாள் ஓகேவா? ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக உங்களுக்கு எல்லா எந்த விஷயமா இருந்தாலும் நீங்கள் எந்த ஒரு கூட்டம் இருந்தாலும் சரி நல்ல விஷயங்கள் இறங்கி செய்யும்போது உங்களுக்கு கண்டிப்பாக அது முடியும். ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். வேறு டவுட்னா எனக்கு கமெண்ட்ஸில் நீங்கள் கேளுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. Jai Hind.